Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேபிட் மூவி ப்ரெசென்ட்டில் வெளிவந்த மட்கனிக்கா மட்கன்னு சொல்லிட்டு எபிசோட் டூவை தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி அதனோட ரெண்டாவது பாகம் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சைட்ஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோனுடைய தங்கச்சி தாங்க காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, கையில தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டே இருக்கும்போது அங்க உட்காந்துருந்த அவங்க அண்ணனை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா எப்ப பார்த்தாலும் நான் தானா தண்ணி பிடிக்கிறேன், எனக்கு கையெல்லாம் வலிக்குது, அண்ணி எப்பவுமே தண்ணியே பிடிக்க மாட்டாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லி டெய்லியும் தண்ணி பிடிக்க சொல்லுங்க அப்படின்னு இவ சொல்லும் போது அதுக்கு அவங்க அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ரெண்டு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் அவளும் உன் கூட சேர்ந்து தண்ணி பிடிப்பா, நான் அவகிட்ட நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றேன் அப்படின்னு இவர் பேசிட்டே இருக்கும்போது இதே டைமுக்கு இவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அங்க வராங்க. வந்த ரெண்டு பேரும் ரமேஷ் அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே இவர் என்ன கேட்கறாருன்னா, வாங்க வாங்க வந்து உட்காருங்க, அம்மா என்ன விஷயமா இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, அட நீங்க தானே ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சொன்னீங்க, அதுக்காக தான் நாங்களும் வந்தோம், அண்ணியை பார்த்துட்டு போலாம்னு அப்படின்னு இவனுங்க சொல்லும் போது இதுக்கு ஹீரோ என்ன சொல்றாருன்னா, உங்க தங்கச்சி கிட்ட போயிட்டு அண்ணிட்ட போயிட்டு மூணு காஃபி எடுத்துட்டு சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்களும் அங்கிருந்து உள்ள போயிடுறாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா, தலையில ஒரு துணி போட்டுக்கிட்டு பொறுமையா நடந்து வந்து அங்க கிச்சன்ல உட்காந்து அவங்களுக்காக டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்களோட முகம் தெரியல இல்லையா. இப்ப அவனுங்கள ஒருத்தன் என்ன சொல்றான்னா, அட அண்ணி இந்த டீ குடிக்க வேணாங்க, இங்க வந்தோம் உங்க முகத்தை தான் நாங்க பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, உன்னோட முகத்தை தான் கொஞ்சம் காட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனையும் முகத்தை காட்டுறாங்க. அப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அவனுங்க முகம் பார்க்காம அவங்களோட மேலழகை பார்த்துட்டு ரசிக்கும் போது நம்ம ஹீரோனி என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என் முகத்தையா பார்க்க வந்த, நீ என்ன பார்க்க வந்தேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இவனுங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோனுடைய மேலழகை பார்த்து பயங்கரமா ரசிச்சுட்டே இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோ கிட்ட இவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா அண்ணி செம்மையா இருக்காங்க அப்படி சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் அவளை வர்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வர்ணிச்சுட்டே இருக்கும்போது இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப அடுத்த சீன்ல பார்த்தோம்னா நம்ம ஹீரோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவளுடைய ஃப்ரெண்டை தாங்க காட்டுறாங்க. அவ என்ன பண்ணுவானா, நேரா நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்த உடனே அங்க நம்ம ஹீரோனி என்ன கேட்பாங்கன்னா, என்னம்மா இந்த நேரத்துக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல நீ திவ்யா பார்க்கலாம் தான் வந்தேன், அவ இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோன் என்ன பண்றாங்கன்னா திவ்யாவை கூப்பிடுறாங்க. திவ்யா அவன் ஃப்ரெண்டு வந்திருக்காவா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இப்ப உள்ள இருந்து அவ வரா. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி போனதுக்கு அப்புறம் உடனே திவ்யா என்ன கேட்கறான்னா, என்னடி இவ்வளவு நேரத்துல சீக்கிரமா வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, இல்ல நீ தான் ஏதோ ஒன்று காட்ட போற அப்படின்னு சொல்லியிருந்த, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு இவ சொல்றா. உடனே இவ என்ன பண்றான்னா வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு டப்பா எடுத்து வந்து காட்டுறா. இந்த கிரீமை பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன், இதை மட்டும் தடவணும்னு வச்சுக்கேன் எங்க அண்ணி மாதிரி ஒன்னு ஒன்று ரெண்டு கிலோக்கு இருக்கும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அப்படியா சரி காட்டுன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் பெட்ரூமுக்கு போறாங்க.
பெட்ரூம்க்கு போனோடனே திவ்யா என்ன பண்ணோன்னா அவ கதவு மூடும் போது உடனே முனியா என்ன கேட்பானா, ஏண்டி கதவு சாத்துற அப்படி சொல்லி கேட்கறா. ஒரு மேட்ரா தான், இதை போட்டு பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கதவு சாத்துறா. கதவு சாத்திட்டு கிரீம் எடுக்க சொல்லிட்டு உன்னுடைய துணியை கழட்டு அப்படி சொல்லும் போது முனியா யோசிக்கிறா. யோசிக்காத, நீ சீக்கிரமா கழட்டினா தான் இதை போட்டு காட்ட முடியும் அப்படி சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேரும் துணியை கழட்டுறாங்க. கழட்டினவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கிரீம் எடுத்து மாத்தி மாத்தி அவங்களுடைய மாங்கால தடவிட்டு செம்மையாவே அழுத்திட்டு இருக்காங்க. இப்படியே அழுத்த அழுத்த ரெண்டு பேர்த்துக்கும் செம மூடாயிடுது. இப்ப நம்ம திவ்யா என்ன கேட்பானா, உனக்கு தான் நல்லா இருக்குல்ல, நீ ஏன்டி இதை யூஸ் பண்ற அப்படி சொல்லி கேட்கறா. அதுக்கு இவன் என்ன சொல்லணும்னா, இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் யூஸ் பண்றேன் அப்படி சொல்லிட்டு அந்த கிரீம் எடுத்து மாத்தி மாத்தி அப்ளை பண்ணிட்டு மூடானவங்க இப்ப அந்த இடத்துல மேட்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இவங்க பண்ற மேட்டர் சீன்ஸ் ரொம்ப ஹாட்டாவே இருக்குங்க. அந்த அளவுக்கு பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப இவன் என்ன கேட்பானா, என்னடி ரொம்பவும் மூடா இருக்கு ஆனா ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கேட்கும் போது அதுக்கு முனியா என்ன சொல்றேன்னா, அதுக்கெல்லாம் முக்கியமான ஆள் வேணும்டி, ஆம்பளை பசங்க இருந்தா மட்டும்தான் இதோட ஃபினிஷிங் டச்சே கிடைக்கும். இந்நேரம் ஒரு பையன் இருந்தானா கண்டிப்பா நம்மளுக்கு தேவையானது கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப நீயும் நானும் பண்றதால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு வெளியில இருந்து ஒரு பையன் குரல் கேக்குதுங்க. உடனே இவன் என்ன சொன்னானா, யாரோ வந்திருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நம்ம திவ்யா சொல்லும் போது அதுக்கு முனியா என்ன சொல்லனா, அவனை கையோட உள்ள கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். உடனே திவ்யா என்ன கேட்பானா, ஏன்டி அவனை கூப்பிட்டு சொல்ற அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு முனியா சொல்றா, எல்லாமே ஒரு காரணம் தான், போய் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இங்கிருந்து போனவ வெளியில பார்த்தனா ஒருத்தன் காய்கறி கூடையோட நிப்பான். அவன்கிட்ட போயிட்டு, ஏ ரவி, நீ என்ன காய்கறி கூடையோட நிக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணி தான் இதை கொடுத்து விட சொன்னாங்க அப்படின்னு அவன் சொல்றான். அவங்க எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இதை போய் வீட்டுல கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே இவன் என்ன பண்றான்னா, சரி வான்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சி இழுக்கும் போது எங்க என்ன கூப்பிடுற, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். உடனே இவன் என்ன சொல்றான்னா, ஒரு நிமிஷம் வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி உள்ள எடுத்துட்டு போறாங்க. உள்ள போயிட்டு கதவு சாத்தும் போது, ஏ என்ன பண்ற, ஏன் கதவு சாத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்னும் இல்ல, நீ எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவன் திருத்துன்னு முடிக்கிறாங்க. உடனே இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, தான் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டும் போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும் போது ஒரு சின்ன ஹெல்ப் தான் பண்ணிட்டு போக சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேரும் துணியை கழட்டிட்டு அவனை தொட்டு தடவியும் செம்மையா மூடி ஏத்துறாங்க. ஏ என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது, நான் சொல்றது கேளு, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் எங்களை ஹெல்ப் பண்ணு, அதுக்கப்புறம் நான் உங்களை விட்டுறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனும் கொஞ்ச நேரத்துல மூடாயிடுறான். இப்ப இங்க பார்த்தனா இவங்க மூணு பேர் சேர்ந்து மேட்ரு பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப திவ்யா என்ன பண்ணுவானா, அவன் மேல உட்காந்துட்டு ரொம்ப ஆர்வமா பண்ணிட்டே இருப்பா. உடனே இவன் சொல்லுவானா, ஒரு நிமிஷம் இரு, நான் ரெண்டு பேர்த்தையும் ஒரே டைம்ல பண்ண முடியாது, நான் முதல்ல உன் ஃப்ரெண்டை பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒன்ன பண்றேன், ஏன்னா உன் இது ரொம்ப சின்னதா இருக்கு, அவங்களது பெருசா இருக்கிறதால எனக்கு சீக்கிரமா இதாயிடும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணுவானா, டப்புன்னு அவன் பல்லாலே ஒரு உதவி விட்டுட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன நீ கலாய்ப்ப, அது என் வீட்டுக்கே வந்து முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லி அடிக்கும் போது நம்ம திவ்யாவோட ஃப்ரெண்ட் என்ன பண்றானா, ஏ அவனை விடு, ஏன் அவனை துரத்துற, அவன் தான் சொல்றான்ல என்ன ஃபர்ஸ்ட் பண்ணிக்கிறேன்னு, அவன் என்ன முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை பண்ணுவான் அப்படின்னு இவன் சொல்றா. அதுக்கு அவன் என்ன சொல்லனா, இவன் என் வீட்லயே வந்து என்ன கலாய்ப்பான், நான் உன் கூட மேட்டர் பண்ண விடணுமா, முதல்ல எழுந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவ கத்துறா. உடனே அவனு எழுந்து நின்றுட்டு டிஷர்ட் போடும்போது நான் தான் சொல்றேன் இல்லையா, உன்னை நான் அப்புறம் பண்றேன், முதல்ல உன் ஃப்ரெண்டை பண்ணிக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இவள மாதிரி ஊர்ல உனக்கு நிறைய பொண்ணு கிடைப்பா, போய் அங்க போய் பண்ணிக்கோ சொல்லிட்டு அவனை அங்கிருந்து துரத்தி விட்டுறாங்க.
இப்போ ரெண்டு பேரும் பாதி மூடோட இருப்பாங்க இல்லையா, ஸோ திரும்பவும் இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து செம்மையாவே மேட்ரு பண்ணுவாங்க. இந்த சீனும் ரொம்ப ஆட்டாவதாங்க இருக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மேட்ரு பண்ணிட்டே இருக்கும்போது சரியா முடிகிற டைம்ல நம்ம ஹீரோனி வந்துடுறாங்க. அவங்களுடைய குரல் கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப அறக்க பறக்க அவங்களுடைய துணி எடுத்து டப்பு டப்புன்னு போட ஆரம்பிக்கிறாங்க. வெளியில பார்த்தோன்னா அவங்க நீ ஏ திவ்யா என்ன பண்ற இன்னும் வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இப்போ இவளும் ரொம்ப சோர்வாக வெளியே வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே ஏன் என்னாச்சு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு அவங்க அண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த பையன் காய்கறி எடுத்தாந்து கொடுத்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா எடுத்தாந்து கொடுத்தான், உள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி நீ போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, இல்லை நீ எனக்கு ஒரு உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, நான் வீட்டு வேலை பார்க்குறேன், நீங்க போய் எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே உள்ளேருந்து பார்த்தோன்னா நம்ம திவ்யாவோட ஃப்ரெண்டு வராங்க. அவங்கள பார்த்த உடனே நீ இங்கே தான் இருக்கியா இன்னும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் ஆமா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவன் என்ன பண்றானா திவ்யா கிட்ட, சரி திவ்யா நான் கிளம்புறேன், நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இப்போ அவளும் என்ன பண்றானா, சரிங்க நீ நான் போய் உள்ள வேலை பார்க்கறேன் அப்படின்னு அவளும் கிளம்பிடுறா. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றாங்கன்னா நின்று யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி இருக்காங்க, பத்தாதுக்கு என்னோட காயை பார்த்துட்டு இவளும் கொஞ்சம் பொறாமப்படுறா போல, இதெல்லாம் நிறைய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிக்கும் போது இந்த எபிசோட இங்கேயே முடிச்சிருப்பாங்க. இன்னும் ரெண்டு மூணு எபிசோடு தாங்க இருக்கு. அது சீக்கிரமாவே நம்ம சேனல்லே பார்த்துடலாம். நீங்க இந்த வெப்சீரிஸை ஃபுல்லாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல்ல கொடுத்துருக்கேன். அதனோட லிங்கை இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். சரி ஓகே காய்ஸ், இதோட என்னோட விடுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.